Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போறோம். குட்டி அம்மிக்கல் வாங்கியிருக்கேன், அமேசான்ல வாங்கினேன். இது வந்து ரொம்ப குட்டியா இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோல காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. டெஃபினட்டா இது உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மூலியமா நீங்களும் இந்த குட்டி அம்மிக்கல் வாங்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணிக்கலாம். இதனுடைய சைஸ் எவ்வளோன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு டேப் வச்சும் அளந்து காமிச்சிருக்கேன். நம்ம வந்து கையிலேயே தூக்கிட முடியும். ஒரு கையிலேயே குளவிக்கல்லும் தூக்க முடியும், அப்புறம் கீழே இருக்கிற கல்லும் தூக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து குட்டி தான். இந்த குளவிக்கல் வைக்கிறதுக்கு அங்க ஒரு பள்ளம் கொடுத்துருக்காங்க. அடியில வந்து இந்த மாதிரி இன்னொரு ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. அதனால கொஞ்சம் நல்லா உயரமாவும் இருக்கு. இப்போ நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. இதுல வந்துட்டு நமக்கு அந்த கல்லெல்லாம் தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வாஷ் பண்ணி ரெடி பண்ணணும். ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நம்ம சோப்பையோ இல்லைன்னா சபீனா பவுடர் எதையாவது வச்சு நல்லா தேய்க்கணும். நான் வந்து வீடியோக்காக உங்களுக்கு இந்த மேடை மேல வச்சு தேய்க்கிறேன். இல்லைன்னா நம்ம பாத்திரம் கழுவுற இடத்துல வச்சு நம்ம தேய்க்கலாம். நல்லா எவ்வளோ அழுத்தி தேய்க்க முடியுமோ அவ்வளோ தேய்ச்சி நம்ம அந்த கல் மண் தூசியெல்லாம் எடுத்துடணும். இப்போ நான் நல்லா சோப்பெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதுல எதையாவது வச்சு அரைக்கணும். அதாவது இது வந்து கோதுமை ரவை, இதை வச்சுதான் நான் அரைக்க போறேன். இதுல கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். அரிசியை ஊற வச்சும் அரைக்கலாம். இதை அரைச்சிட்டு கழுவிட்டு நான் மறுபடியும் 2-3 டைம் அரைச்சேன். நான் வீடியோல காமிக்கல. இப்ப அடுத்தது வந்துட்டு சின்ன வெங்காயத்தை வச்சு அரைக்கிறேன். இதையும் நம்ம வாஷ் பண்ணி கீழே ஊத்திடணும். எல்லா பக்கமும் படுற மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. இப்ப நல்லா மறுபடியும் சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணி இப்ப நான் ரெடி பண்ணிட்டேன். குட்டி அம்மியில என்னென்ன பொருள் வச்சு அரைக்க முடியும், எப்படியெல்லாம் இது யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஏலக்காய். ஏலக்காய் வந்து ஒரு 2 ஏலக்காயை வந்து நம்ம பவுடர் பண்ணணும். ஏலக்காய் பொடி நம்ம வச்சிருப்போம், சம்டைம் தீந்து போயிடும். இல்லை ஃப்ரெஷ்ஷாக ஏலக்காவை வந்து பொடி பண்ணி நம்ம செய்கிற ஸ்வீட்ல போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அப்போ அந்த 2 ஏலக்காய் வந்து எதுலேயுமே அரைப்படாது. இந்த மாதிரி ஒரு kutty ammi இருந்துச்சுன்னா ஈஸியாக இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட முடியும். அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்க, ஒரு 2 ஏலக்காயை நம்ம பொடிச்சாச்சு.
நல்லா வாசமாவும் இருக்கும் ஃப்ரெஷ்ஷா இருக்கனால. அடுத்து வெந்தயம். இந்த வெந்தயம் பாத்தீங்கன்னா சம்டைம் வந்து நம்ம கிட்ட வெந்தய பொடி இல்லாதப்ப ஒரு லெமன் சாதம் செய்யறோம், அதுக்கு கொஞ்சமா வெந்தய பொடி தேவைப்படும். கொஞ்சமா ஊறுகாய் செய்யறோம், மாங்காய் ஊறுகாய், அதுக்கு வெந்தய பொடி தேவைப்படும். இது வந்து மிக்சி ஜார்ல அரைப்படாது. அந்த டைம்ல வெந்தயத்தை வறுத்து நம்ம இந்த அம்மியில பொடி பண்ண முடியும். ஒரு சூட்டுனால ஒரு வயிற்று வலி ஏற்படும் போது வெந்தய பொடி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்ப கொஞ்சமா வெந்தய பொடி எப்படி தயார் பண்றது உடனடியா? இந்த மாதிரி ஒரு அம்மிக்கல் இருந்துச்சுன்னா நம்ம தயார் பண்ணிக்கலாம். குட்டி அம்மிக்கல்லா இருக்கிறதுனால நமக்கு செய்யறது ரொம்ப ஈஸியா இருக்கும். பெரிய அம்மிலையும் செய்ய முடியும், ஆனா வந்து ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அடுத்து வந்து வரமல்லி, மிளகா, கடலைப்பருப்பு, பெருங்காயம் வச்சு நம்ம ஒரு பொடி தயார் பண்ணுவோம். அது எதுக்குன்னா இட்லி சாம்பார் வைக்கும்போது, இல்லைன்னா நம்ம சாதா சாம்பாருக்கு கூட அந்த பொடியை யூஸ் பண்ணலாம். நல்லா வாசமா இருக்கும். அதுக்கு வந்துட்டு கொஞ்சமா அரைச்சா போதும். அப்படி கொஞ்சமா அரைக்கும் போது மிக்சி ஜார்ல நல்ல பவுடரா அரைப்படாது. நிறைய அரைக்கும் போது நம்ம மிக்சி ஜார் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, ஈஸியா அரைச்சாச்சு. அதுவும் இல்லாம அம்மியில அரைக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல வாசனை கிடைக்கும் மிக்சி ஜார்ல அரைக்கிறத விட. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா சோம்பு. சோம்பு தூள் சம்டைம் தேவைப்படும். நம்ம சோம்பு தூள் வச்சிருப்போம், தீந்து போயிருக்கோம். அந்த டைம்ல வந்து சோம்பு தூள் போட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சமா இப்போதைக்கு வேணும், அப்புறமா நம்ம மிக்சி ஜார்ல நிறைய அரைச்சிக்கலாம் அப்படின்னு தோணும். இப்ப கொஞ்சமா வேணும்னா இந்த ஒரு ஸ்பூன் சோம்பை வந்து இந்த மாதிரி ஒரு அம்மிக்கல் இருந்தா நல்லா அரைச்சிட முடியும். அதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து மிளகு சீரகம் பொடி. அது எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம முட்டை ஆம்லெட் பண்ணும்போது மிளகு சீரகம் கொஞ்சமா நுணுக்கி அந்த முட்டையில போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம மிளகு சீரக பொடியெல்லாம் வச்சிருப்போம். சம்டைம் ஃப்ரெஷ்ஷா கொஞ்சமா அரைச்சி உடனே போடணும்னு ஆசைப்பட்டா கூட நம்ம வந்து இந்த குட்டி அம்மியில அப்போதைக்கு நுணுக்கி ஈஸியா முட்டை ஆம்லெட்ல போட்டுற முடியும். ஸோ மிளகு சீரகம் பொடி வந்து கொஞ்சமா அரைச்சாச்சு. அடுத்து ரசப்பொடி. ரசப்பொடிக்கு மிளகு சீரகம் பூண்டு வச்சு நம்ம தட்டி எடுக்கணும். இப்ப ரசப்பொடி இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமா ரசம் வைக்கணும், அப்போ கொஞ்சோண்டு மிளகு சீரகம் பூண்டை வந்து பொடிக்கணும் அப்படின்னா மிக்சி ஜார்ல கரெக்டா அரைப்படாது. அந்த டைம்ல நம்ம வந்து இந்த குட்டி அம்மியில வச்சு ஈஸியா செஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஃப்ரெஷ்ஷா மிளகு சீரகம் பூண்டை தட்டி ரசம் வச்சோம்னா நல்ல ஒரு வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். நம்ம நிறைய செய்யறதா இருந்தாலும் பரவாயில்ல, அப்ப கூட நம்ம 2-3 பேட்சா கூட வச்சு இந்த அம்மியில தட்டி ரசத்துக்கு எடுத்துக்க முடியும். கொஞ்சம் தான் அரைக்கணும்னு இல்லை.
ரசத்துக்கு கொஞ்சமா மிளகு சீரகம் பூண்டை பொடிச்சாச்சு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு கொஞ்சமா தேவைப்பட்டுச்சுன்னா ஈஸியா இதுல இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டை வந்து நம்ம ஜென்ரலா மிக்சியில தான் அரைக்குவோம். மிக்சியில அரைக்கும் போது மைய அரைஞ்சிரும், அதுல ஒரு கசப்பு தன்மை வரும். இஞ்சி பூண்டை வந்து நம்ம தட்டி போட்டோம்னா அது ஒரு நல்ல வாசனையும் கொடுக்கும், அந்த கசப்பு தன்மையும் வராது. அதனால இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கெல்லாம் அம்மி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து கசகசா. கசகசா பாத்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காவோட வச்சு அரைச்சா கூட கொஞ்சம் கொர கொரந்தான் இருக்கும். வெறும் கசகசாவை மிக்சியில அரைக்கவே முடியாது, ஏன்னா அது அரைப்படாது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அம்மியில வந்து ஈஸியா அரைக்க முடியும். கசகசாவை நல்லா மையா அரைக்க முடியும். பாருங்க எவ்வளவு நல்லா அரைப்பட்டிருக்குன்னு கசகசா. நம்ம இந்த கசகசாவோட இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்ப நான் வந்து தேங்காவும் ஒரு 4 சில்லு அதோட வச்சு அரைக்க போறேன். சம்டைம் பாத்தீங்கன்னா இந்த சேனக்கிழங்கு வறுவல், அது மாதிரி ஒரு வறுவல் ஐட்டம்க்குலாம் பாத்தீங்கன்னா ஒரு தேங்காய், சோம்பு, இஞ்சி பூண்டு, கசகசா இந்த மாதிரி வச்சு கொஞ்சமா அரைக்கணும். அதுக்கு வந்து மிக்சி ஜார்ல அரைக்கவே முடியாது. 2 சில்லு தேங்காய் வச்சு அரைக்கணும். அப்போ இந்த குட்டி அம்மி இருந்துச்சுன்னா சும்மா 2 சில்லு தேங்காய் வச்சு அதோட இஞ்சி பூண்டு இல்ல கசகசா என்ன வேணுமோ சோம்பு எதை வேணாலும் நீங்க அரைச்சி வறுவலுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அப்போ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேங்காய், இஞ்சி பூண்டு, கசகசா அரைச்சாச்சு கொஞ்சமா. வறுவலுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து வந்து இப்ப வீட்டுல வந்து ஒருத்தர் மட்டும் கார சட்னி கேட்பாங்க, மத்தவங்க எங்களுக்கு கார சட்னி வேண்டாம் சொல்லிடுவாங்க. ஒருத்தரோ 2 பேரோ. அப்போ கொஞ்சமா வந்து மிக்சி ஜார்ல அரைக்க முடியாது. அந்த டைம்ல குட்டி அம்மி இருந்துச்சுன்னா கொஞ்சமா இருக்கிற அந்த கார சட்னியை ஈஸியா அரைச்சிட முடியும். அது மட்டும் இல்ல, இந்த கார சட்னி வந்து அம்மியில அரைச்சு சாப்பிடும்போது அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதை வந்து நம்ம மேடை மேலேயே வச்சுக்க முடியும். ஓரமா வச்சுட்டு தேவைப்படும் போது எடுத்து இது மாதிரி அரைச்சிக்கலாம். கட்டாயமா எப்பவுமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த சட்னியை பார்க்கும்போதே பாருங்க, அப்படியே நல்லா சுட சுட இட்லி வச்சுக்கிட்டு இந்த சட்னியில நல்லெண்ணெய் ஊத்தி தொட்டு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும், டேஸ்டா இருக்கும். கூட 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட முடியும்.
எனக்கு ரொம்ப நாளா kutty ammi வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். இப்பதான் இது எனக்கு கிடைச்சிருக்கு. சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா முந்திரி பருப்பு. இப்ப வந்து நீங்க ஒரு 4 முந்திரி பருப்பை மட்டும் அரைச்சி அதை வந்து நீங்க இந்த பன்னீர் கிரேவி இல்ல வேற ஏதாச்சும் கிரேவில கடைசியா ஊத்துனா ரொம்ப டேஸ்டா இருக்கும். நம்ம வந்து இது மாதிரி ஒரு 4 முந்திரி பருப்பை மிக்சி ஜார்ல அரைக்க முடியாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைக்கும் போது அதோட இந்த முந்திரி பருப்பை சேர்த்து அரைச்சி போட்டுருவேன். ஆனா அது அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. கடைசியா நீங்க அரைச்சு போட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அப்போ kutty ammi இருந்துச்சுன்னா 4 முந்திரி பருப்பு இருந்தா கூட ஈஸியா அரைக்க முடியும். 2 முந்திரி பருப்பு இருந்தா கூட ஈஸியா அரைச்சி நம்ம அதை கிரேவில சேர்த்துக்க முடியும். ஈவன் குருமால கூட சேர்த்துக்கலாம். குருமால நம்ம தேங்காய் வச்சு அரைக்கும் போது கூட வச்சு அரைச்சுக்குவோம். பட் கிரேவிலாம் நம்ம தேங்காய் வைக்க மாட்டோம். ஸோ அந்த டைம்ல நம்ம முந்திரி பருப்பை kutty ammi இருந்துச்சுன்னா ஈஸியா அரைச்சி கிரேவில சேர்த்துக்க முடியும். சூப்பரா பேஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க. இதை வந்து நம்ம மிக்சி ஜார்ல எல்லாம் அரைக்கவே முடியாது. அடுத்து வந்து பாதாம் பருப்பு. இந்த முகத்துக்கு வந்து ஃபேஸ் பேக் போடுவாங்க. அதுக்கு வந்து பாதாம் பருப்பு ஒரு 2 பருப்பை வந்து அரைச்சு அதுல சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிரேவிக்கும் நம்ம பாதாம் பருப்பை அரைச்சு சேர்த்துக்கலாம். ஃபேஸ் பேக் போடும்போது நம்ம வந்து ஊற வச்சு அரைக்கணும்லாம் அவசியம் இல்லை. தோலோடய நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா தோல்ல தான் விட்டமின் இ வந்து ஜாஸ்தியா இருக்கு. அதனால தோலோடய அரைச்சி ஃபேஸ் பேக்ல நம்ம சேர்த்துக்க முடியும். இது kutty ammi இருந்தா மட்டும்தான் 2 பாதாம் பருப்புலாம் அரைச்சி போட முடியும். மிக்சி ஜார்ல மையா அரைக்க முடியாது. நல்ல மையா இருந்தாதான் ஃபேஸ்ல வந்து முகத்துல தடவும் போது நல்லா சாஃப்டா எல்லா பக்கமும் ஈவனா தடவ முடியும். இப்போ நான் அம்மியை வந்து டேப் வச்சு அளந்து காமிக்கிறேன். 8 இன்ச் இருக்கு. நம்ம அரைக்கிற இடம்னு பாத்தீங்கன்னா 6 இன்ச் இருக்கு. ஏன்னா நம்ம அந்த பள்ளத்துல வந்துட்டு குழவி வச்சிருவோம். அது மாதிரி அகலம் பாத்தீங்கன்னா 5.5 இன்ச் இருக்கு. நீளம் வந்து 6 இன்ச்சு அரைக்கிற இடம் மட்டும். குழவிக்கல் பாத்தீங்கன்னா 8 இன்ச் இருக்கு. இதனுடைய விலை என்னன்னு பாத்தீங்கன்னா 1045 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.